அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். நாளைய தினம் விழுப்புரம் மண்ணில நடக்கவிருக்கக்கூடிய போராட்டம் குறித்த மிக முக்கியமான தகவலை கொண்டிருக்கக்கூடியதுதான் இன்றைய காணொளி. நம்ம எல்லாருக்குமே தெரியும், தொடர்ச்சியா இத்தனை ஆண்டு காலமா இந்த மண்ணில நம்ம கேட்டுட்டு இருக்கிறது ஒரே விடயம் தான். என்ன? பொன்பொருள் கேட்டோமா, ஆடம்பரம் கேட்டோமா, அழகு சாதன பொருட்கள் கேட்டோமா, விலை உயர்ந்த கார்கள் கேட்டோமா? எதுவும் கிடையாது. இதெல்லாம் நாங்க பார்த்துக்கிறோம், இதெல்லாம் எங்களுடைய அறிவுக்கு ஏற்ற மாதிரி நாங்க பார்த்துக்கிறோம். எங்களுக்கு எங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்துறதுக்கு இடஒதுக்கீடை கொடு, கல்வியில வேலை வாய்ப்புல எங்களுக்கான உரிய பிரதிநிதித்துவத்தை கொடுன்னு தான் இத்தனை வருஷமா கேட்டுட்டு இருக்கிறோம். ஆனா ஆட்சியாளர்கள், ஆண்டவர்கள், ஆண்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள், அடுத்த ஆள துடிப்பவர்கள் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க? இந்த சாதி ஒத்த சாதி இந்த சாதிக்கு கொடுத்துடக்கூடாது, இந்த சாதி கல்வியில வேலை வாய்ப்புல பொருளாதாரத்துல முன்னேறிவிடக் கூடாது என்பதற்காக ஒரு நயவஞ்சக எண்ணத்தை இறுக மனதில கொண்டு இத்தனை ஆண்டு காலமா இந்த இனத்திற்கான இடஒதுக்கீடை கொடுக்காமல் ஒரு பெரும் கடல்ல நீச்சல் தெரியாதவன் நீந்தி உயிர் நீக்கக்கூடிய அந்த தருணம் போலதான் எங்களுக்கு. எல்லாருக்கும் இடஒதுக்கீடு இருக்குது, ஆனா எங்களுக்கு இல்லை. நாங்க தத்தளிச்சுட்டு இருக்கிறோம். எங்களுக்கு திறமை இருந்து எங்களால முன்னேற முடியல. எத்தனை ஆண்டு காலம் கேட்டுட்டு இருப்போம். வரவெல்லாம் சொல்லுவான் இடஒதுக்கீடு தருவோன்னு, ஆனா கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். எண்பத்தேழுல எந்தவித ஒரு அடிப்படை ஒரு பெரிய அளவுல டெலிகம்யூனிகேஷன் என்று சொல்லக்கூடிய சோசியல் கம்யூனிகேஷன் ஒரு மீடியட்டி எதுவுமே இல்லாம அன்னைக்கு மிகப்பெரியது ஒரு போராட்டத்தை நடத்தினோம். ஆனா இன்னைக்கு அந்த சூழல் வேண்டாம். இன்னைக்கு இருபத்தோராம் நூற்றாண்டுல எல்லோருக்கும் உரிய பிரதிநிதித்துவம் கிடைக்கும் என்கிற அடிப்படையில தான் இத்தனை ஆண்டு காலமா செவி வழியாக, வாய் வழியாக, அறப்போராட்டத்தின் வாயிலாக, போராட்டத்தின் வாயிலாக, எங்களுடைய குரலின் வாயிலாக கேட்டுட்டு இருக்கிறோம் அந்த இடஒதுக்கீடு. ஆனா கொடுக்கல. ஸ்டாலின் சொன்னாரு கொடுப்போம் கொடுப்போம்னாரு, கொடுத்தாருன்னா கொடுக்கல. சரி, இதுக்கு மேற்பட்டு பொறுமையா இருந்தா என்ன பண்ண போறோம்? இருக்க வேண்டாம், நாளைய தினம் ஒன்று கூட விழுப்புரத்துலன்னு சொல்லிட்டு தான் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நாளைய தினம் விழுப்புரத்துல அந்த போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறார். இது ஏதோ தேர்தல் வருது ஒரு அடையாள போராட்டமா கிடையாது, கிடையாது. கைது செஞ்சாலும் பரவாயில்லன்ட்டார் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். என்ன கைது பண்ணுவாங்களா? பண்ணட்டும், என்ன வேணாலும் நடக்கட்டும் நாளைக்கு. ஆனா இதுக்கு மேற்பட்டு நம்ம அமைதியா இருக்க வேண்டாம். நாம போராட்டத்தின் வாயிலா நம்மளுடைய உரிமையை கேட்போம், என்ன நடக்குதோ நடக்கட்டும் அப்படின்னு இருக்கிறாங்க. நாளைய தினம் இந்த போராட்டத்துல அனைவரும் கலந்துக்கணும். திமுக, அதிமுக, இன்னும் இதர பிற கட்சியில் இருக்கக்கூடிய அத்துணை வன்னியர்களும் வாங்க. வன்னியர்களுக்கு ஒண்ணுன்னா பிற சாதிக்காரங்க வர மாட்டாங்க. ஆனா நமக்கு ஒண்ணுன்னா நம்ம சாதிக்காரங்களே பாதி பேர் வரதில்லை. இதனாலதான் திமுக என்ன நினைக்குது, எப்பா அமைச்சர் இருக்கிறாங்க, அவங்களாம் கூப்பிட்டா நாளைக்கு நம்ம பின்னாடி ஒரு ஓட் பேங்க் இருக்குது, அந்த சமுதாயத்துல பாதி பேர் பாமக ஓட்டு போட்டா மீதி பேர் நமக்கு போடுவாங்க, மீதி பேர் பிரிச்சிருவாங்க, அப்புறம் என்ன நம்ம கவலைன்ற அந்த எள்ளி நகையாடக்கூடிய தன்மை இருக்குது இல்லையா? அதுதான் இன்னைக்கு நம்மளை இப்படி எல்லாருக்கும் மத்தியிலும் ஏளனமா பார்க்க வச்சிருக்கிறது. அப்ப இதை வந்து நம்ம முற்றிலுமா அழித்தொழிக்கணும் இந்த எண்ணத்தை அப்படின்னா நாளை தினம் ஒன்று கூடணும். நம்மளுடைய உரிமையை எப்படி நம்ம போய் சொல்றது?
எல்லாருக்கும் இடஒதுக்கீடு தேவை, நமக்கு உரியதை கொடுங்கன்னு கேட்குறோம். உங்களுக்கு வந்து தரவுலன்னு சொல்லுது உச்சநீதிமன்றம். அப்போ மற்ற சமுதாயத்துக்குலாம் எங்கே இருக்குது தரவு? அப்போ அவங்களுக்கு தடை வீச்சு எல்லாத்துக்குமே வந்து மொத்தம் அறுபத்தொம்பது சதவீத இடஒதுக்கீடுமே கலைச்சிருக்கணும்ல, கலைக்க மாட்டாங்க. காரணம், அவங்களாம் அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, நாம தான் அவங்களுக்கு பிரச்சனை. நாளைக்கு காலையில் பதினோரு மணிக்கு இந்த போராட்டம் என்பது விழுப்புரம் மாவட்ட ஆட்சித்தலைவர்களுடைய அலுவலகத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நகராட்சி திடலில் நடக்கவிருக்கிறது. நீங்கள் சேலம் திருவண்ணாமலை சைட்லேருந்து விழுப்புரம் வந்தாலும் சரி, இல்லை உளுந்தூர்பேட்டையிலேருந்து விழுப்புரம் வந்தாலும் சரி, இந்த பக்கம் பாண்டி வழியாக வந்து விழுப்புரத்துக்கு வந்தாலும் சரி, அங்கேருந்து சென்னை சைட்லேருந்து விழுப்புரம் வந்தாலும் சரி, மைய பகுதி தான் மாவட்ட ஆட்சியருடைய அலுவலகம். அவுட்டரில் தான் வச்சிருக்கிறாங்க, புதிய பேருந்து நிலைய பக்கத்தில் இருக்குது. எல்லாருமே வாங்க, நம்மளுடைய உரிமையை நம்ம தட்டி கேட்போம். இது நமக்கான நேரம், இது நமக்கான காலம், இது தேர்தல் நேரம். இப்போ நம்ம அடிக்க ஆரம்பிச்சோன்னா தான், இப்போ நம்ம பேச ஆரம்பிச்சோன்னா தான் நாளைக்கு நமக்கான உரிமையை எல்லாரும் பேச தொடங்குவாங்க. தேர்தலுக்காவது அரசியலுக்காவது இந்த இடஒதுக்கீடை கொடுக்கணுன்ற எண்ணம் அவங்களுக்கு வரும். எனவே நாம் நம்முடைய ஒற்றுமையை காட்டணும். சிதறி கிடந்தா ஒன்றுமே பண்ண முடியாது. பத்து கை சேர்ந்தாதான் ஒரு வலு. எதுவுமே இல்லை, கையெல்லாம் பிரிஞ்சு கிடந்தனா வலுவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. போகிற வரலாம் நம்மளை ஏளனமாக மீச்சு தள்ளிட்டு போவோம். அப்படிதான் நடக்குது. இந்த சூழலை மாற்றணும்னா நாளைக்கு எல்லாருமே வாங்க, நாளைக்கு களத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.